Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஷோவில் குரங்கு பெடல் இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். குரங்கு பெடல் வந்து தேட்டர்கள் ரிலீஸ் ஆகிடுச்சு ஆல்ரெடி ஒரு ஒன் மந்த் முன்னாடி சொல்லலாம், one one and half months முன்னாடி. இப்போ வந்து ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது இந்த படம். அமேசான் ப்ரைமில் நான் இந்த படம் பார்த்தேன். ஸோ படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ இப்போ பார்க்கலாம். இந்த படத்துலேருந்து நிறைய டேக்அவேஸ் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஒன் பை ஒன் இப்போ பார்க்கலாம். படத்தில் காளி வெங்கட் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரோல் கம்மியாக இருந்தாலும் அவர் வர கேரக்டர் ரொம்ப அழுத்தமாகவே இருக்குது. இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்க எல்லாருமே ரொம்ப இயல்பாக நடித்து கொடுத்துருக்காங்க இந்த படத்தை அப்படின்னே சொல்லலாம். அதை மாதிரி சூப்பரான ஒரு கேரக்டர்ஸ் எல்லா குழந்தைகளுக்கும் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி காலகட்டத்தில் டெக்னாலஜி அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. அதே மாதிரி எவ்வளோ குழந்தைகள் வெளியே வந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே ஆகிட்டு இருக்கு. ஏன்னா செல்ஃபோன் அடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா குழந்தைகளுக்கும் நிறைய இருக்குது இன்றைக்கி காலகட்டத்தில். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் விளையாடுறாங்க, பட் ஆனால் எயிட்டிஸ் நைன்டிஸில் இருந்த அந்த அளவுக்கு அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கான, அதாவது ஓட ஓடுறது, விளையாடுறது, சைக்கிள் ஓட்டுறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இன்றைக்கி கொஞ்சம் மிஸ் ஆகுது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்தை நீங்கள் எப்படி ரிலேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்த கிட்ஸ் எல்லாருக்குமே இந்த கான்செப்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே சொல்லுவேன். நான் என்ஜாய் பண்ணி பார்த்தேங்க இந்த படத்தை. ஏன் அப்படின்னா படம் நடக்கிறதே வந்து எயிட்டிஸில் நடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஸோ எயிட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாடகை சைக்கிள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். காசு கொடுத்துட்டு வாடகை கொடுத்து சைக்கிள் வந்து ஒரு one hour half an hour அப்படின்னு ஓட்டிக்கலாம். ஸோ சைக்கிள் அவைலபிலிட்டி பேஸ் பண்ணி அந்த சைக்கிள் கடைக்காரங்களும் கொடுப்பாங்க. அப்போ வந்து சைக்கிள்காரங்களோட பிஸ்னஸும் நல்லா இருந்தது. அதே சமயத்தில் நம்மளுக்கும் காசு அந்த டைமில் எல்லார்ட்டையும் காசு ரொம்ப அதிகமாக இருக்காது. அதனால் அவர் சைக்கிள் எடுத்துகிட்டு நிறைய பேர் சைக்கிள் கற்றுட்டு கொஞ்ச நாள் கழிச்சு காசு சேர்த்துட்டு அப்புறம் சைக்கிள் வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் இந்த காலகட்டங்களில் நினைவூட்டுற மாதிரி இந்த படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, காளி வெங்கட்டுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதேமாதிரி பையனும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு பெட் நேம் வைக்கிறாங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அது புரியும். ஸோ அதேமாதிரி பையனும் இருந்துருவாங்க, அதாவது காளி வெங்கடோட பையனும் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அதை வந்து அவர் தகர் தெரிஞ்சாரா இல்லையா அப்படிங்கிறத மற்ற கதை. ஸோ சைக்கிள் ஆர் சைக்கிள் வாங்கி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு காசு எப்படிலாம் சேர்க்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப இயல்பாக காமிச்சிருக்காரு டேரக்டர். படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே பயங்கர ரேசியாக இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சூப்பரான ஃபீல் குட் மூவியாக தான் இந்த படம் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட இந்த படம் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் ரெக்வஸ்ட்டாகவே வைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சைக்கிள் ஓட்டுறது எந்த அளவு முக்கியம், அதில் எந்த அளவு இன்ட்ரெஸ்ட் இருந்தது முந்தைய காலகட்டத்தில் அப்படிங்கிறத ரொம்ப சூப்பராக சொல்லியிருப்பார் டேரக்டர். அதேமாதிரி வசனங்கள் எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லாமே யதார்த்தமாக அமைஞ்சிருந்ததுங்க. தேவையில்லாத ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் ரொம்ப ஆட் பண்ணாமல் சூப்பரான ஒரு படமாக தான் டேரக்டர் கொடுத்துருக்காரு. குழந்தை கதாபாத்திரங்கள் எல்லாம் இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய பக்கபலம். இந்த படத்துக்கு பாடல்கள் இசையமைச்சிருக்காரு கிப்ரான். கிப்ரானோட பாடல்கள் படத்தை ஒன்றிய பாடல்களாக தான் இருக்குது. பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை டீசெண்டாக தான் கொடுத்துருக்காங்க பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு மஸ்ட் வாட்ச் அப்படின்னே சொல்லுவேன். படத்தில் என்னென்ன சீன்ஸ் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுச்சுவேஷனில் ஒரு ஆசிரியர் வந்து மோட்டிவேட் பண்ணுவார் பையனை. அந்த பையன் அதுக்கப்புறம் சைக்கிள் ஓட்டினாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் எல்லாருமே ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கடைசியில் அந்த சின்ன குழந்தைகளுக்குள்ள ஒரு சின்ன விஷயம் நடக்கும். அது மூலயமா அவங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க அந்த காலம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக அழகாக ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் வடிவமைச்சு ஒரு நல்ல படமாக கொடுத்துருக்காரு டேரக்டர் கமலக்கண்ணன். ஸோ இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா three point two five out of five. கண்டிப்பாக இந்த படம் எல்லாருமே ஃபேமிலியோடு உட்காந்து பார்க்கலாம். உங்களோட பழைய ஞாபகங்களை கொண்டு வரும். அதே சமயத்தில் இன்றைக்கி காலகட்டத்தில் குழந்தைகள் வந்து நிறைய குழந்தைகள் ஃபோன் பார்க்குறாங்க. அதுக்கு தேவையானதை கண்டிப்பாக பார்க்கணும். நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் அதெல்லாம் வருது. அதை தாண்டி வெளியே போய் சைக்கிள் ஓட்டுறது, வாக்கிங் போகிறது, அதே சமயத்தில் கிரிக்கெட் விளையாடுறது, இதெல்லாம் குழந்தைகள் கற்றுக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த படம் மூலியமாக டேரக்டர் சூப்பராக சொல்லியிருக்காரு. சைக்கிளிங் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் எந்த அளவில் அந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படிங்கிறத மையமாக வச்சு சூப்பரான ஒரு படமாக டேரக்டர் கொடுத்துருக்காரு. Thanks for வாட்சிங்.